பீரியட்ஸ் ஆனா கூட எங்க துணி மாத்துறதுக்கு இடம் இல்லை எங்களுக்கெல்லாம். அவ்வளோ கஷ்டம் சார். எங்க கஷ்டம் யார்கிட்ட சொல்லி அழுவுறது?
கஷ்டம் கஷ்டம். புரியுது புரியுது புரியுது. ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
ஒரு நாளைக்கு 2 வேளை இல்ல ஒரு வேளை கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா தூங்குவோம்.
ம். ஒரு வேளை, அவ்வளவுதான். தூங்குவீங்க. ஆ ஆ.
அதான் எங்க விதி.
ம்
ஈஸ்வரன் கோயில் எல்லாம் போவேன். போய் அப்பா எனக்கு ஒரு வீடு இருந்தா பரவாயில்லப்பா, கற்பனை இல்ல.
ம் ம்
கருணாகம் பெரிய பெரிய பாம்பு மாந்தோப்புல இருந்து வருது.
ம். வருது. ஆ.
அப்படியே அது தூங்கும் போது அப்படியே ஓரமா வந்து தூங்கிடுது.
என்னம்மா சமையலா?
சமையல் சார்.
என்ன இங்க சமைக்கிறீங்க?
என்ன பண்றது, வீடு வாசல் இல்ல, ஏதோ சோறாக்கி சாப்பிட்றோம்.
ஆ ஆ. ஓஹோ, என்ன நீங்க நரிக்குறவரா?
ஆமா சார்.
நரிக்குறவங்க சார்.
ஓஹோ, என்ன ஊரு இது?
நாவலூர்.
நாவலூர் சார்.
குடும்பமா இருக்கீங்க?
நாவலூர் சார்.
நாவலூர் சார்.
நாவலூர்லையா?
ஆமாம் சார்.
எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இங்க ஒரு 5-6 குடும்பம்.
ஓ, 10 குடும்பம்
10 குடும்பம் இருக்கிறோம் சார்.
10 குடும்பம் இருக்கீங்களா?
இருக்கிறோம் சார்.
ஆ ஆ.
அங்கங்க இருக்கிறோம். அங்கங்க கிடைச்சதை சமைச்சு சாப்பிட்டுக்கோன்னு.
ம்
போய்துக்கும் ஹோட்டல் சாப்பாடு.
ம்
போயிட்டு போனால் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ சாப்பாடு அரிசி வாங்கிட்டு வந்து
கிடைச்சது சாப்பிட்றோம்,
ம் ம்
கஞ்சி காசு
கிடைக்கலன்னா பிச்சை எடுத்து சாப்பிட்றோம்.
ம்
குழம்பு இருந்தால் செய்வோம்.
இல்லைன்னா யாரும் ஒரு அளவு பிடிச்சி
8 வருஷமா 9 வருஷமா இங்க தங்கியிருக்கிறோம் சார்.
ம் ம் ம். 8 9 வருஷம் இருக்கிறீங்க, வீடு இல்லாம தான் இருக்கிறீங்க.
20 வருஷம் ஆக போகுது.
வீடு என்ன மழைக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க?
மழை வந்தனாக்கா இப்படியே தான் உட்காந்து இப்படியே தான் சோறாக்கி சாப்பிட்டுட்டு கடையில போய் தூங்குறோம்.
கடையில எதுல போய்
ம்.
இந்த இடம் கேட்டால் யாரும் உதவி பண்ண மாட்டேன்றாங்க எங்களுக்கு.
அப்படி என்ன இடம் கேட்டீங்களா?
ரொம்ப கேட்டோம் சார்.
இடம் கேட்டீங்களா? ஆ ஆ.
அங்கங்கே இடம் கேட்டுட்டு தான் இப்போ இந்த இடத்துல உட்காந்து கிடக்குறோம்.
ம் ம் ம்.
இப்போ அது கூட கொஞ்சம் ஒத்தாசை பண்ணியிருக்கிறோன்னு சொல்லி தான் இங்கே படுத்தி உட்காரோம். அங்கே மழை பெஞ்சா ஓடி போகிறோம் கடைக்கு படுக்கிறதுக்கு.
மழை பெஞ்சா கடைக்கு போயிருவீங்களா? ஆ ஆ
கடையெல்லாம் மூடுறவங்க
இல்லை மழை பெய்யலைனாக்கா இங்கே படுத்திருப்போம்.
ஆ ஆ ஆ.
அதனால தான் ரொம்ப குறைச்சலா கொடுக்குறாங்க. நம்மளுக்கு என்ன பண்றது, எப்படி சாப்பிட்றது?
இல்லைன்னா கொஞ்சம் துட்டு.
ம் ம் ம்.
அதனாலதான் சார்.
ஓ, சொல்லுங்கம்மா.
இங்க வந்து மழை இப்போ கடை 10 மணிக்கு மேலே மூடுவாங்க.
ம் ம்
அந்த 10 மணிக்கு மேலே போனாதான் எங்கேயோ அண்ட முடியும், ஒண்டி உக்கார முடியும்.
ம் ம் ம்
அந்த 10 மணி வரைக்கும் இந்த மழையில எங்கெங்க ஒண்ணுன்னே தெரியல சார்.
ம் ம்
தலையில ஒரு ஒரு படுதை வச்சுக்கோனே, அங்க அங்க நின்னுக்கோனே நின்னுக்கோனே, இங்க போனாலும் போ போ போ, அங்க போனாலும் போ போ போ.
ம்
கடைக்காரங்க அப்படித்தான் தேர்த்துவாங்க. நம்ம என்ன பண்றது?
ம்
உடுவாசல் ஒரு முன்ன முன்ன தின்ன ஒரு மாட்டுக்கோட்டை அப்படியெல்லாம் இருந்தது, அண்டி கோணம் இல்லை.
ம் ம்.
இப்போ எங்க விடுவாங்க அதெல்லாம்?
ஒரு தகர இடத்துல கூட நிக்க விட மாட்டேங்கிறோம்.
சரி. ம் ம் ம்.
போங்க உங்க ஜாதியால என்ன உள்ள வந்து உள்ள பூந்து கோரிங்கோ கலாபுலான்னு அப்படின்னு சொல்லி.
சரி, இப்போ நீங்க வயசானவங்க ஓகே. இப்போ கல்யாணம் ஆகாதவங்க, இந்த பாப்பா உங்க பேர் என்னம்மா?
கற்பகவல்லி சார் என் பேர்.
கற்பகவல்லியா? மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்ல சார்,
எங்க நீங்க எங்க தங்குறீங்க நீங்க?
இங்கதான் சார். எங்க ஒரு மூலையில மரத்தாண்ட அங்க உக்காஞ்சி சாப்பாடு கீப்பாடு ஆக்கி சாப்பிட்டு, மழை வந்தா கடைக்கு போவோம்.
ம் ம் ம்
இல்லைன்னா இங்க வெயில்ல வேவுது, இதுவே இங்கே அப்படியே சூடா இருக்குது.
ம் ம்
அனல் மாதிரி அடிக்குது.
தார்பாய் போட்டாலும் மேல அப்படியே அனலா இருக்குது, தூங்க கூட முடியல, காத்தும் வரதில்ல.
ம் ம். எப்போ எத்தனை வருஷமா நீங்க குழந்தையில இருந்தே வீடு இல்லாம தான் இருக்கீங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
ஆ? என்ன வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு 18 வயசு ஆகுது சார்.
18 வருஷமா வந்து வீடு இல்லாம ரோட்ல தான் படுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
ஆ?
ஆ.
இவங்க உங்க பொண்ணாமா?
எங்க பிள்ளைங்க 20 வருஷம் வரைக்கும் இப்படியே தான்.
ஆமா, எங்க பொண்ணுதான்.
உங்க பொண்ணா? சரி, இப்ப கல்யாணம் ஆனவங்க எப்படி தங்குறாங்க?
இங்க அது
கல்யாணம் ஆகணும்னு கூட எங்க கூட தான்
கல்யாணம் ஆன ஜோடி இருக்கா?
அது இருக்குது. என்
இப்படியே தான்
ஆ.
மருமவ, என் மருமவ
கஷ்டப்படுற, அது உட்காந்து இருக்கிறாங்க.
ம். சரி,
கவர தண்ணி
உங்க பேர் என்னம்மா?
நிர்மலா.
சத்தமா. நிர்மலாவா?
நிர்மலா சார்.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆயிடுச்சு சார்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
5 வருஷம் ஆகுது சார்.
5 வருஷம் ஆயிடுச்சா? சரி, என்ன வேலை செய்றீங்க?
வேலை எதுவும் சார் இல்லை சார். நாங்கள் மணி கோக்குறோம்.
ம். மணி கோக்குறீங்களா? வீட்டுக்காரு
வீட்டுக்காரர் எதுவும் வேலை இல்லை சார்.
வேலை இந்த கார்பரேஷன் வேலைக்கு அதெல்லாம் போறாரா?
முன்ன போயின்னே இருந்தாங்க, காலில் அடிபட்டுச்சுன்னு நின்றுச்சு சார்.
ஆ. அடிப்பச்சு நின்னுட்டாங்களா? நீங்க வந்து மணி கோக்குற வேலை தான் செய்றீங்க.
வேற கட்சி பாடம்
என்ன பேர் சொன்னீங்க?
பாலமுருகன்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நிர்மலா.
நிர்மலாவா? சரி, இப்ப என்ன இங்க மைதானத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்குன்னு தனியா சொந்தமா இடம் இல்லையா?
சொந்த வீடு எதுவும் இல்லை சார் எங்களுக்கு.
கல்யாணம் ஆனதுல இருந்து எங்க தங்க, நைட் எங்க தங்குறீங்க?
கல்யாணம் ஆகுது. எதுவும் கடை இல்லை சார்.
கடையில தான் தங்குறீங்க. மழை வந்தாலும் வெயில் வச்சா கடையில தங்குறீங்க.
பையா பார் பையா
ஆ. இப்ப வீடு இல்லாம எப்படி தங்குறீங்க நீங்க?
ரோட்டாண்ட தான் தூங்குவோம்.
கொசு கடிக்கும், மழை வரும், எவ்வளவு பிரச்சனை இருக்குது. நைட்ல ஆனா அங்க பாதுகாப்பு இருக்காது. ம் ம் ம். யாருன்னா வீடு கேட்டிருக்கீங்களா? வீடு யாருன்னா கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், எங்களுக்கு வீடே இல்லை. இப்படி பிளாட்ஃபாரத்தில் தான் தூங்குவோம் சார் நாங்கள்.
சரி, என்ன வச்சுக்கிறீங்க? ஆதார் கார்டு இருக்கா உங்ககிட்ட?
ஆதார் அட்டை இருக்குது சார்.
இருக்குதா?
ம்.
சரி சரி. அப்ப ஏன் இந்த வீடு யாரும் நீங்க கேட்கலையா போயிட்டு?
கேட்டேன் சார், எங்களுக்கு வீடே கொடுக்க மாட்றாங்க. குறுக்கர் ஜாதிக்கே வீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? ஏன் மற்ற ஊர்லாம் இப்ப திருவான்மியூர்லாம் கட்டுறாங்களே வீடு எல்லாருக்கும், உங்களுக்கு ஏன் கட்டல?
தெரில சார் எங்களுக்கு.
ம். என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 6வது சார்.
6வது படிச்சிருக்கீங்களா?
ம்.
படிப்பீங்களா? பேப்பரு பத்திரிக்கை படிக்க மாட்டீங்களா?
ம். படிக்க மாட்டேன்.
பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
இல்லை சார்.
எல்லாம் எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
5 வருஷம் சார்.
5 வருஷம் ஆச்சு.
ம்.
ம். 5 வருஷம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீடு இல்லாம தான் இருந்தீங்க.
ஆமாம் சார்.
கல்யாணம் ஆகி வீடு இல்லாம தான் இருக்கீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை, வீடு இல்லாத வாழ்க்கை?
என்ன பண்ண முடியும் சார்?
நரகமாயிரு
ம் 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 ம்
போல ரொம்ப கஷ்டம். தண்ணி இல்லாத சார், சாப்பாடு இல்லாமல், எதுவுமே இல்லாமல், தூங்குறதுக்கு பெட்ஷீட்டும் இல்லாமல், இந்த மழையில அப்படி தான் இருக்கிறோம் சார் நாங்கள்.
ம் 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 ம். சரி, மழையில சமைக்க முடியாது.
போடுறதுக்கு ட்ரெஸ்ஸும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் சார்.
ஆ.
மழை வந்துச்சுன்னா எங்கே ஓடவும் முடியல சார் என்னால்.
ம் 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 ம்.
மழை வந்துச்சுன்னா சமைக்கவும் முடியாது.
சமைக்க முடியாது. சாப்பாடும் கடை சாப்பாடும் ஒரு ஒரு டைம்ல கடை இருக்கும், இல்லைன்னு பட்டினியத்தை தூங்குவோம் சார்.
பட்டினியா தான் படிப்பீங்க கடை இல்லைனாக்கா. சரி, இந்த மணி வியாபாரம் எங்க போய் பண்றீங்க?
நம்ம ஏஜி சண்டை சார்.
ஏஜிஎஸ் தேட்டர் இல்லையா?
துணியெல்லாம் வச்சு மூட்டை கட்டி வச்சிருந்தேன் சார். அப்படியே மழை வந்து ஃபுல்லா நெஞ்சிருச்சு. ஃபுல்லா நெஞ்சு பேக்ல துணியெல்லாம் நெஞ்சிருச்சுன்னு சொல்லி எடுக்க போனேன் வெளியா. பார்த்தா பின்னாடி பாம்பு இருக்குது, எனக்கு தெரியாது. அப்படியே அந்த பேக்கு கை பிடிச்சி அப்படியே ஈத்து போட்டேன். பார்க்கும்போது அப்படியே விசிறு வருது, மேல உசு உசுன்னு வருது. அப்போ கூட துணி அந்த பாம்புல இருந்து தப்பிச்சேன். எங்க அப்பா கூப்பிட்டு வந்து உன்னை பாம்பு பிடிக்கிறது கூட ஆள் இல்ல. நல்ல பாம்பு, பெரிய கருணாகம், பெரிய பெரிய பாம்பு மாந்தோப்புல இருந்து வருது. அப்படியே அது தூங்கும் போது அப்படியே ஓரமா வந்து தூங்கிடுது. உப்பு போட்டு தூங்கினாலும் வந்துடுது.
இப்போ நீங்க பிறந்ததுல இருந்தே வீடு பார்க்கல நீங்க?
சத்தியமா பாக்கல வீட்டை. அங்க பிறந்ததுல இருந்து நடு ரோடு தான் எங்கள் விதி, நடு ரோடு தான் எங்கள் வாழ்க்கை. முடியிற வரைக்குமோ இருக்கு, முடியிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் நாங்க இப்படியே ரோட்ல தான் இருப்போமா, இல்ல செத்து கூட நாங்க ரோட்ல தான் சாவோமான்னு கூட எங்களுக்கு தெரியாது. வீடு இல்லாம, வாசல் இல்லாம, ஒரு சாப்பாடு ஆக்கி சாப்பிடறதுக்கு இடம் இல்லாம, படிக்கிறதுக்கு ஸ்கூல் இல்லாம, நான் 8வது வரைக்கும் 4 ஸ்கூல்ல வீடே இல்லாம படிச்சேன். வெளியே வெளியே வெயில்ல சுத்துறது பதிலா நானாச்சு படிச்சு ஒரு வீடு கட்டலான்னு நினைச்சேன். அந்த 8th ஸ்கூல்ல 7வது வரைக்கும் படிச்சேன். அதுக்கப்புறம் கேளம்பாக்கம் போய் படிக்கிறது ஒண்டிய பயமா இருக்குன்னு சொல்லி நின்னுட்டேன். ஏன்னா தமிழ்காரா
அந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டு 8வது வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
8வது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் சார். நான் சர்டிபிகேட் கூட ஒண்ணும் வாங்கல. 4 ஸ்கூல்ல தான் நான் படிக்கிறேன். ஊராட்சியில 8வது வரைக்கும் எப்படி எப்படியோ படிச்சு நின்னுட்டேன். அவ்வளவுதான், 9வது போல. அதுக்கப்புறம் 4 பேர் படிச்சோம் நாங்க. 4 பேரும் வீடு இல்லாம என்ன குளம் கூட இருந்துச்சு, குளம் கூட மூடிட்டாங்க. குளிக்கிறதுக்கு வசதி இல்ல, பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்ல. அங்க பாத்ரூம் போனா என்ன பூச்சி இருக்குமோ, என்ன பாம்பு இருக்குமோ, அது என்ன கடிச்சிருமோ, குடிக்கிறாங்க ஆளுங்க கூட வந்து கூட மீட படுத்துப்பாங்களோ, வயசு பொண்ணு பீரியட்ஸ் ஆனா கூட எங்க துணி மாத்துறதுக்கு இடம் இல்ல எங்களுக்கெல்லாம். அவ்வளோ கஷ்டம் சார். எங்க கஷ்டம் யார்கிட்ட சொல்லி அழுவுறது? பீரியட்ஸ் வந்தாலும் ஒரு பேடு வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு தெரியாது. பேடுனாலே தெரியாது. விளம்பரம் பார்த்து தான் அதுவே தெரிஞ்சுக்க கத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க துணி தான் யூஸ் பண்ணுவோம், பேடு கீடு எதுவும் வாங்க மாட்டோம். எங்களுக்கு பாத்ரூம் போறதுக்கு ஒரு பாத்ரூம் இல்ல, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, ஒரு தண்ணி கொயால இருந்து மொண்டி வந்து சாப்பாடு ஆக்குறதுக்கு வசதி இல்ல.
இப்ப குளிக்கிறது எங்க குளிக்கிறீங்க நீங்க?
கடலை போய் உழைச்சி ஒரு 20 ரூபாய் தண்ணி பாட்டில் சத்துட்ட கூட யாரும் தண்ணி தர மாட்டாங்க. அது மாதிரி நிலைமை எங்களுக்கு. குளிக்கிறதுக்கும் இடம் இல்ல, அங்க துணி காய போறதுக்கு இடம் இல்ல,
இந்த மாதிரி குளம் குளமா இருந்ததா
அட்லீஸ்ட் ஒரு தூங்குறதுக்கு இடம் இல்ல.
ஒரு மழை கீழே வந்துச்சுன்னா வெயில்ல அப்படியே படத்தை போட்டி கூட உட்கார விட மாட்டாங்க. படத்தை போட்டா நாங்க லேண்ட் வாங்கியிருக்கிறோம், நாங்க லேண்ட் வாங்கியிருக்கிற இடத்துல நீங்க எப்படி படத்தை போட்டி உட்காரலாம்? நீங்க இப்ப ஒரு ஆள் வந்தா மறுபடியும் இன்னொரு ஆள் வருவாங்க, போங்க, நீங்க போயிடுங்க, இருக்காதீங்க இங்க. கோயில்ல சரி, கோயில்ல தான் மழை வருது, கடை மூடுற வரைக்கும் சார் கொஞ்சம் தூங்குற சொன்னாலும் நீங்க எல்லாம் எதுக்கு வரீங்க? கோயில் இடத்துல நீங்க எதுக்கு தூங்குறீங்க? கோயில் இடத்துல நீங்க எதுக்கு சாப்பிடுறீங்க? ஏதோ அந்த கோயில் ஓரத்துல ஏதோ சாப்பாடு கீப்பாடு செஞ்சாலும் கறி குழம்பு ஆக்குறீங்க, மீன் குழம்பு ஆக்குறீங்க, அதுக்கு அந்த சாமி ஏத்திக்காது அப்படி சொல்லிடுறாங்க. சரி, நாங்க சாப்பாடு ஆக்குறதே விட்டுட்டோம். கடையில தான் ஏதோ இட்லி கிட்லி குடிச்சா சாப்பிடுறோம். அந்த இட்லி கடையில கூட நல்லா இருக்க மாட்டேங்குது. எங்க அப்பா
ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
ஒரு நாளைக்கு 2 வேளை இல்ல ஒரு வேளை.
ஒரு வேளை அவ்வளவுதான்.
கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா தூங்குவோம். அதான் எங்க விதி.
ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
ஒரு நாளைக்கு 2 வேளை இல்ல ஒரு வேளை.
ஒரு வேளை அவ்வளவுதான்.
கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா தூங்குவோம். அதான் எங்க விதி.
தண்ணி குடிச்சிட்டு படுப்போம்.
அந்த தண்ணி குடிக்கிறது கூட குழாய் இல்ல இந்த ஊர்ல.
தண்ணி பாட்டில் காசு
மின்சாரம் கரண்ட் இல்ல. கரண்ட் கூட ஒரு போன் கீன் ஏதோ நாடகம் பாத்தி கீத்தி தூங்கல பார்த்தா சார்ஜ் போறதுக்கு இடம் இல்ல.
இடம் இல்ல.
கடையில போய் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் குடுத்தி போட்டி வரணும்.
அப்படியா? சார்ஜ் போறதுக்கு காசு கொடுத்து போறீங்க?
கடையில போய் போடணும்.
அப்பாவிங்களா.
காலையில எல்லாம் சார்ஜ் போட்டுட்டு போய் எங்கன்னா பொறுக்கிட்டு கிறுக்கிட்டு ஏதோ ஒரு 200 200 ரூபாய், 4 பேர் போனா ஏதோ ஒரு 500 ரூபாய் போட்டா 100 100 200 200 அப்படி கிடைச்சாதான் எடுத்து வந்து அம்மாக்கு கொடுக்கும். அம்மாக்கு கொடுத்தா காலங்காத்தால ஏதோ இட்லி கிட்லி சாப்பிட்டு மறுபடியும் ஓடுவோம்.
ஓடுவீங்க.
ஓடி இல்லைன்னா தெருவுல சாப்பாடு கேட்டு சாப்பிட்டுட்டு மீதி ஆனா யாருன்னா உதவி பண்ணுவாங்க. ஒரு 2 பேர் 3 பேர் வந்து என்னங்கம்மா சாப்பாடு, ஐயா உங்களுக்கு கையெடுத்து கும்புறையா, நாங்க பசி நேரத்துல எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவி பண்றீங்க ஐயா, ரொம்ப நன்றி அப்படியெல்லாம் சொல்லி அவங்களும் வந்தாங்கன்னா ரோட்ல கொடுத்துட்டு போவாங்க. அது மாதிரிதான் எங்க வாழ்க்கை போயினே இருக்குது.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சார்.
கல்யாணம் ஆனாலும் இப்போ நீங்க
இப்படிதான் இருக்கணும். கல்யாணம் ஆனா என்ன ஆகலன்னா என்ன, இருக்கிற வரைக்கும் நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் ரோட்ல தான் இருந்து செத்துருவோமா. நான் எவ்வளவு தர அழுவி இருக்கிறேன், நான் எவ்வளவு தர கோயிலெல்லாம் பெருக்கி நானே கோலம் போடுவேன்.
வேண்டுதல்.
ஈஸ்வரன் கோயில் எல்லாம் போவேன். போய் அப்பா எனக்கு ஒரு வீடு இருந்தா பரவாயில்லப்பா, கற்பனை எல்லாம் கொளுத்திட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு போய் சுத்திட்டு வருவேன் கோயிலுக்கு போய். எங்களுக்கு ஒரு வீடு இருந்தா நாங்களும் ஆண்டுவோம் இல்லப்பா, நீ உனக்கு ஒரு கோயில் இருக்குது, நீ இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு கோயில் இருந்தா பரவாயில்லையப்பா அப்படி சொல்லி எங்க சோதனை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அவர் புண்ணியத்துல ஒருத்தர் வந்து எங்களுக்கு வீடு கொடுத்தா அவங்களுக்கு கோடி புண்ணியம். எங்க ஆசை எல்லாம் அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. எங்க ஆயுஸ் முழுக்க அவங்க புண்ணியமோட இருப்பாங்க. எங்க புண்ணியம், எங்க நன்றி, அவங்க கடன், எங்க நன்றி கடன் அவங்களுக்கு எப்பவுமே செலுத்துவோம். ஸ்டாலின் சார்னா அவர் தான் உதவி பண்ணணும். யாரோ ஒருத்தர் வந்து எங்களுக்கு உதவி பண்ணா எங்களுக்கு போதும். நான் கூட ஓட்டு ஐடி ஓபன் பண்ணிருக்கேன் சார். ஓட்டு ஐடி இப்ப ஓபன் பண்ணி இப்ப ஒரு வந்த மாசம் போட்டேன் ஓட்டு ஐடி.
சரி, நம்ம ஓட்டு பாத்தி கூட ஒருத்தர் ஸ்டாலின் நாயக் தான் நானே ஓட்டு போட்டேன். பிடிக்கும் அவருக்கு. எங்க அம்மா கூட அவங்க போட்டு இருக்கிறாங்க. இப்படி ரேஷன் கார்டுக்கு வசதி இல்ல. ஒரு ரேஷன் கடையில ஒரு அரிசி கொடுத்தாலும் பரவாயில்ல சார், அந்த ரேஷன் அரிசி கூட இல்ல, ஒரு கிஸ்னால் இல்ல, எண்ணெய் இல்ல, ஒண்ணும் இல்லாம பருப்பு வசதி இல்ல எங்களுக்கு. என்ன போய் நாங்க எதை ஆக்கி சாப்பிடுறது? ஒரு வீடு இருந்தாலும் நம்மளே ஓய்ச்சி வந்து அரிசி வாங்கி வந்து நம்மளே செய்யலாம். எங்களுக்கு தேவை ஒரு வீடு.
வீடு.
எங்களுக்கு ஒரு வீடு இருந்தா அவங்க புண்ணியத்துல எங்க நன்றி, அவங்களுக்கு நன்றி காலம் முழுக்க சொல்லிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா நீங்க வேண்டாம், நீங்க கும்பிட்ட சாமி கைவிடாது.
எங்க சாமி கூட போயிடுச்சு ஐயா. அந்த காலத்துல இருந்து காட்டி வந்த சாமி கூட போயிடுச்சு எங்களுக்கு. அது கூட அழுவி குத்தம் மேல குத்தம் காட்டுது, சண்டை மேல சண்டை ஆகுது சொல்லி அது கூட அழுதி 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 எங்க போனாலும் தலக்கும் போங்க. ஏன் இருக்கிறீங்க நீங்க கோயிலாண்ட, ஏன் இருக்கிறீங்க? அந்த மழை வந்தா போய் உள்ள போய் தூங்குவோயா.
நல்லா அடிச்சிட்டாங்க.
எங்க அப்பா கூட போட்டி அடிச்சிடுறாங்க. அந்த ஊர்ல ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அந்த அண்ணன் வந்து நீங்க போங்க, நாங்க சாபம் விடுறோம், நாங்க மண்ணு வாரி போறோம், எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியுது, அவங்களுக்கு தெரியுதா? அவங்க வீட்டுல ஜாலியா இருக்கிறீங்க. எங்களுக்கு ரோட்ல பார்த்தா நாங்க ஜாலியா இருக்கிறோம், பண வசதியோட சாப்பாடோட. எங்களுக்கு என்ன குறைன்னு கேக்குறேன். எங்க குறை இல்ல, வீடு இல்ல, ஒரு நிம்மதியான தூக்கம் இல்ல, நிம்மதியான சாப்பாடு இல்ல. ஒரு நாள் ஒரு வருஷம் எப்படி போகுது, எப்படி தூங்குறோம், அதெல்லாம் எப்படி ஒரு நாள் இப்படி வருஷம் வருஷம் எப்படி போகுதுன்னே தெரியல. ஒரு தீபாவளி வந்தா ஒரு துணி வாங்குறதுக்கு வசதி இல்ல, ஒரு பொங்கல் வந்தா ஒரு பொங்கல் ஏன்னா செய்யறதுக்கு வசதி இல்ல எங்களுக்கு. ஒரு கிறிஸ்துமஸ் வந்தா ஒரு விளையாடுறதுக்கு பார்க்கு போறது இல்ல. எல்லாரும் அவங்க அவங்க பசங்க கூட எப்படி போறாங்க, பார்க்கு பீச்சு விளையாடுறதுக்கு எல்லாரும் போறாங்க பசங்க கூட்டி. எங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படி போக மாட்டாங்களா, எங்களுக்கு கூட்டி போக மாட்டாங்களா அப்படி சொல்லி எங்களுக்கு ஆசை. அந்த ஏக்கம் எங்களுக்கு. அப்புறம் எங்க அம்மா ஒரு பலூன் வாங்கி கொடுத்தாங்கம்மா, அது தவி விற்குமா சொல்லி. பலூன் கூட விற்காது சார் எங்களுக்கு. அது என்ன பண்றது, பீச் ஓரமா போய் ஒரு பலூன் காட்டினா அந்த பீச்சில் பாத்தி நாங்க ஒரு ஒரு குடும்பம் எல்லாம் பார்த்தா ஜாலியா இருக்கிறாங்களே, எங்களுக்கு அது மாதிரி இருக்கணும் ஆசை தானே. அதுதான் சார் எங்களுக்கு விதி. எங்க விதியில இப்படிதான் எழுதி இருக்குதா இல்லையான்னு தெரியல.
மாறும், உங்க விதி மாறும், உங்க விதி உங்க வாழ்க்கை மாறும், கவலைப்படாதீங்க. யாராச்சும் பாக்குறவங்க கவர்மெண்ட் மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடு கிடைக்கும். ஓகேவா?
எனக்கு வீடு கிடைச்சா அவங்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும் சார்.
கண்டிப்பா நீங்க வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வீடு கிடைக்கும். ஓகேவா? பாதுகாப்பா இருங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு. போலீஸ்ல ஒரு சண்டை, ஒரு போலீஸ்ல போனா கூட போ போ நீங்க அடிச்சு மண்டை உடைச்சாலும் எங்களுக்கு என்ன போதும். அரசாங்கம் கூட எங்களுக்கு உதவி இல்ல, போலீஸ் கூட எங்களுக்கு உதவி இல்ல, கலெக்டர் கூட எங்களுக்கு உதவி இல்ல, தண்ணி கூட எங்களுக்கு இல்ல. அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்?
சொல்லுங்க சார். எங்க மன கஷ்டம் யாருக்கு தெரிஞ்சா, எங்க பாவம் யாரு, நாங்க என்ன பாவம் செஞ்சு இந்த மண்ணுல பிறந்தோமோன்னு சொல்லி தினம் தினம் அழுகுறோம் நாங்க.
புரியுது புரியுது புரியுது.
ஒரு இடத்துல பார்த்தா எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க வீட்டுல, அனந்த எட்டி பார்த்தா வாஷிங் மிஷின், ஃபேனு எல்லாம். எங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், ஒரு வீடு இருந்தா போதும். மிச்சம் நாங்களே ஏதோ உழைச்சு நாங்களே வாங்கி போட்டு இருப்போம்.
சரி சரி.
எங்களுக்கு தேவை ஒரு வீடு, ஒரு இடம் கொடுத்தா கூட எங்களுக்கு போதும்.
போதும். நீங்க குடிசை போட்டு
நாங்க குடிசை கூட போட்டு காலம் முழுக்க வாழ்ந்து செத்துருவோம்.
ஒரே இடத்துல நிரந்தரமா ஒரு இடம் கொடுத்தா போதும்.
நிரந்தரமா ஒரு வீடு கூட கட்ட தேவையில்ல சார்.
இடம்
எங்களுக்கு இடம் மட்டும் கொடுத்தா போதும். கொடுத்தா கூட ஏதோ ஒரு காலத்துல இருக்கிற வரைக்கும் இருப்போம், போற வரைக்கும் போறோம்.
சரி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கற்பகவல்லி சார்.
கற்பகவல்லி. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். நானும் வந்து என்ன செய்ய முடியுமோ முயற்சி பண்ணி பாக்குறேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு வீடு கொடுத்தது உங்களுக்கு
ரொம்ப நன்றி. நன்றிமா, நன்றிமா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிமா.
குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகிற குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடம் பார்த்து கொடுங்க சார்.
ஐயா.
கண்டிப்பா.
நாங்க எங்களையும் ஒரு கண்ணு எடுத்து பாருங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. நாங்க கூட ஒரு மூலையில கிடக்குறோம், உங்க கண்ணுல தெரியுதோ தெரியலையோ, இனிமே உங்க கண்ணுல பட்டா எங்களுக்கும் ஒரு வழி காட்டுங்க ஐயா.
சரிம்மா, நன்றி, நன்றிம்மா. கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும்.
இருக்கும் ஐயா. நன்றி ஐயா.
சரிம்மா, நன்றி, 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 நன்றி.
நல்லபடியா ஒரு நல்ல வழியா.
நன்றி.